வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl வந்து ஆர்சிபி கோப்பையை வென்றெடுத்துருச்சு. அது ஒரு குறிப்பிடத்தக்க கூடிய விஷயம். அந்த நிலையில விஜய் மல்லையா தன்னுடைய ஆர்சிபி அணிக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து ஆர்சிபி அணியை நிறுவும் போதே கோப்பையை பெங்களூர் கண்டிப்பாக வென்றெடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாக இருந்தது. அதே மாதிரி என்னுடைய ஆசையும் ரொம்ப இருந்தது. மேலும் கோலி அப்போ இளம் வயது வயது வீரராக இருந்தார். அந்த நிலையில நாங்கள் டீமில் எடுத்தோம். எங்களுடைய பாக்கியம் என்னமோ அவர் பதினெட்டு வருஷமாக ஆர்சிபி அணிலேயே வந்து ஃபாலோ பண்ணி இன்னும் விளையாடிட்டு வராருங்கிறது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. இந்த நிலையில வீரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் மல்லையா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் கூட்ட நெரிசலில் ஆர்சிபி தன்னுடைய கோப்பையை வென்றெடுத்து பெங்களூர் அணிக்கு பெங்களூர்ல சென்றிருந்த நிலையில வந்து அந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட பல பேர் உயிரிழந்தார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்குது. மேலும் தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் ஒரு உயிரிழந்திருக்கிறார் கூட்ட நெரிசல் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. இது வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கிற இந்த நிலையில வந்து ஆர்சிபியினுடைய இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாபா.